தேசத்தின் வீரக்குயில் குரல்வழி போராளி S G சாந்தன் அவர்களின் நினைவு வணக்க நாளாகும். தனது காந்த குரலால் தமிழீழ மக்களை கவர்ந்தவர் தமிழீழ தேசிய பாடகர்களில் ஒருவரான அமரர் S G சாந்தன் அவர்கள். இவர் தமிழீழ விடுதலை போர்க்காலத்தில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தமிழீழ பாடல்களை பாடியுள்ளார். விடுதலை போராட்டம் தொடர்பாக அதிகமான விடுதலை பாடல்களை பாடியவர் இவரே. அவர் தனித்து பாடிய எழுச்சி பாடல்கள் வானம் பூமியானது இவருடைய முதலாவது பாடல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்தது. அடங்கி கிடந்த தமிழன் என்ற இவர் தனிப்பாடல் வீரத்தின் விளைநிலம் இருவட்டு, அடியடியென என்ற தனிப்பாடல் தேசத்தின் புயல்கள் பாகம் மூன்றில், ஆதியாய் அனாதியாய் அலையை அலையை கடற்கரும்புலிகள் பாகம் இரண்டில் தனித்த பாடல், அலைகள் குமுறி என்ற தனிப்பாடல் கடற்கரும்புலிகள் பாகம் மூன்றில், ஆழக்கடலெங்கும் சோழ மகராசன் தனிப்பாடல் நெய்தல் இருவட்டு, ஆன இரவின் மேனி தடவி என்ற தனிப்பாடல் அலையின் வரிகள் இருவட்டு, இங்கு வந்து பிறந்த பின்பே கரும்புலிகள் இருவட்டு, இந்த மண் எங்களின் சொந்த மண் இவருடைய இரண்டாவது எழுச்சி பாடலும் தமிழீழத்திலிருந்து இசையமைக்கப்பட்டு வெளியான முதலாவது எழுச்சி பாடலுமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்தது. இரவு பூத்து அனுராதபுரம் தேடி எல்லாளன் நடவடிக்கை நாயகர்கள் நினைவில் இனிவரும் இனிவரும் காலங்கள் பாடல் இருவட்டு ஆன இரவு, ஈழத் திருமகள் என்ற பாடல் தாயக தாய் இருவட்டு, ஊர் பெயரை சொல்லவா என்ற பாடல் இருவட்டு தமிழீழ மொட்டுக்கள், எங்களின் வாசலில் பாடல் இருவட்டு வரும் வகை திரும்பும், எத்தனை பேர்களை என்ற பாடல் இருவட்டு வானம் தொடும் தூரம், எந்தையர் ஆண்டது இருவட்டு புதியதோர் புறம், எம்மண்ணில் எதிரிகள் இருவட்டு புதியதோர் புறம், ஒரு கூட்டுக்கிளியாக இருவட்டு தேசத்தின் புயல்கள் பாகம் இரண்டு, உள்ளுக்குள்ளே நெருப்பெரியும் கரும்புலிகள் இரண்டு, கடலதை நாங்கள் வெல்வோம் நெய்தலில், கடலலை எழுந்து கடற்கரும்புலிகள் பாகம் பத்தில், கடலின் மடியில் கடல் கரும்புலிகள் பாகம் ஏழில், கடலோர பூவாக உப்பில் உறைந்த உதிரங்கள் என்ற திரைப்படத்தில் கண்ணுக்குள்ளே வைத்து இதுவே இவர் பாடிய கடைசி எழுச்சி பாடலாகும். கரும்புலிகள் என நாங்கள் கரும்புலி எழுதிடும் கடிதம் தேசத்தின் புயல்கள் பாகம் நான்கில், களங்காண விரைகின்ற கல்லறை மேனியர் கண் திறப்பாரோ, கல்லறைகள் விடை திறக்கும் கல்லறை தழுவும் கானங்கள், காற்றடிக்கும் திசைகள் அலைபாடும் பரணியில், கிழக்கு வானம் பூநகரி நாயகன் நிறுவட்டில், குயிலே பாடு வேங்கைகளின் விடுதலை வேதங்கள், கோபுரம் தீபம் நீங்கள் கோணமலை எங்களது இசைபாடும் திரிகோணம் இருவட்டில், சண்டைகளின் நாயகனே இருவட்டு சமர்க்கள நாயகன், சிங்களம் எங்களை கொன்று குவிக்கும் புதியதோர் புறத்தில், சிட்டு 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 வீரத்தின் விளைநிலம், சீலனின் புயலின் பாலன் தீயில் எழும் தீரம் சுற்றி வர கடலே பசுந்தேசத்தில் தாயவளே உன்னை தாயகத்தாய் திருமலையின் பகை தேசத்தின் புயல்கள் பாகம் ஒன்றில் தூக்கம் என்னடா புதியதோர் புறம் இருவட்டில் நித்திய புன்னகை அழகன் இருவட்டு சிரிப்பின் சிறகு நித்திய வாழ்வினில் தேசத்தின் குரல் இருவட்டு நிலவே கண்ணுறங்கு வாகையின் வேர்கள் நிலாக்கால நேரம் இங்கே இருவட்டு ஊரோசை நீல கடலே பாடுமலையே கடலில் காவியம் படைப்போம் இருவட்டில். நெஞ்சிலே இருந்த கோபம் அனுராதபுரம் தேடி பண்பாட்டுக்கிசைவாக பாட்டுக்குள் கரும்புலி தேசத்தின் புயல்கள் பாகம் ஒன்றில் பாயும் புலி அணி விடியும் திசையில் பிரபாகரன் எங்கள் தலைமை புதிய சரிதம் எழுதிட பெய்யுதே மழை சிரிப்பின் சிறகு பெருகும் கால நதியில் போரிடும் வல்லமை சேர்ப்போம் இருவட்டில் மாரிகால மேகம் தூவி விளக்கேற்றும் நேரம் இருவட்டில் மீண்டும் எனக்கொரு கடல் கரும்புலிகள் பாகம் ஒன்பதில் விண்வெறும் மேகங்கள் பாடும் வேங்கைகளின் விடுதலை வேதங்கள் மின்னல் சூழும் என்ற பாடல் லெப்டினன்ட் கர்னல் மதனாவின் நினைவாக பாடப்பட்ட பாடல். தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் வெளிவந்த நிதர்சனம் ஒளிவீச்சு இடம்பெற்றது. பல பின்னணி பாடல்களுடன் தேடி சேர்ந்து பாடிய எழுச்சி பாடல்கள் அமரர் எஸ் சி சாந்தன் அன்னை தேசமே மண்ணுறங்கும் மாவீரத்தில் அழுது அழுது உடன் பின்னணி பாடல்கள் மணிமொழி சிரிப்பின் சிறகில் இருள் திசைகள் புலரும் என்ற பாடல் சாந்தன் அவர்களோடு ஜெயா சுகுமார் சுகுமார் மற்றும் பிரின்சி மணிமொழி தவமலர் இருவட்டு வெஞ்சமரின் வரிகள். ஊருக்கு போவோம் உடன் பின்னணி பாடகர் இருவட்டு அலையின் அரிகள். அஞ்சு வயதிலே அற்புதங்கள். இது சாந்தன் அவர்களுடன் திருமலை சந்திரன் மணிமொழி பிரின்சி தவமலர். மே மாதம் தொன்னூற்றி எட்டில் வெளிவந்த நிதர்சனம் ஒளிவீச்சு இதழுக்கான வாழ்த்து பாடலாகும். எதிரிகளின் பாசறையை நோக்கி குழுவினருடன் பாடிய பாடல் இந்த மனங்களின் சொந்த மண். கரிகாலன் வாழ்ந்திடும் என்ற பாடல் பின்னணி பாடகரோடு சேர்ந்து கடற்கரும்புலிகள் பாகம் நான்கு. தாண்டி குளம் தாண்டி என்ற பாடல் ஜெயா சுகுமார் அவர்களோடு இணைந்து இருபட்டு விழித்திருப்போம். பகை வாழ்ந்த குகை என்ற பாடல் எஸ் சி சாந்தன் அவர்களோடு திருமலை சந்திரன் மற்றும் பலர். இருவட்டு முல்லை போர் படை கொண்டு வந்த உடன் பின்னணி பாடல்களோடு தீக்குளித்த நேரத்தில் வா பகையே என்ற எஸ் சி சாந்தன் பின்னணி பாடலோடு சேர்ந்து கடற்கரும்புலிகள் பாகம் பதிமூன்று. பாபா என்றே உடன் வசீகரனோடு சேர்ந்து கடலோர காற்று திரைப்படத்தில் இடம்பெற்றது. வீர கடற்புலி எஸ் சி சாந்தன் அவர்களோடு மணிமொழி பிரின்சி மற்றும் திருமலை சந்திரன் கடற்கரும்புலிகள் பாகம் நான்கு. நீலக்கடலே அலை மோதும் எஸ் சி சாந்தன் அவர்களோடு ஜெயா சுகுமார் கடற்கரும்புலிகள் பாகம் எட்டு. நெஞ்சினிலே பஞ்சு வைத்து பின்னணி பாடல்களோடு இருவட்டு தேசத்தின் புயல்கள் பாகம் ஐந்து. புலிகளின் தாம தாகம் ஏனைய பின்னணி பாடகரோடு சேர்ந்து. பூங்கொடியாயிருந்தாய் பின்னணி பாடல்கள் சேர்ந்து சூரிய புதல்விகள், வலியை ஏத்தடா அந்தோனி கடற்கரும்புலிகள் பாகம் பதிமூன்று, விடியும் திசையில் பயணம் எஸ் சி சாந்தன் அவர்களோடு ஜெயா சுகுமார், மேயர் சிட்டு தியாகராஜா ஆகியோர். விடியும் திசையில் ஒளி பரவிட சாந்தன் அவர்களோடு நிரோஜன், திருமலை சந்திரன், பின்னணி பாடகர் மணிமொழி, புயல் புகுந்த பூக்கள் திரைப்படத்திற்காக. வில்லு பாட்டு ஒன்று இருக்கின்றது அனுராதபுரத்து அதிரடியில் பல பின்னணி பாடகர்களோடு சேர்ந்து. அவை கூட்டாக சேர்ந்து பாடிய எழுச்சி பாடல்கள் பலரை அடையாளம் காண தெரியாமல் இருக்கிறது. அடம்பெண் கொடியும் வானம் தொடும் தூரத்தில், இன்னும் இன்னும் கரும்புலி வெடிக்கும் தேசத்தின் புயல்கள் பாகம் மூன்று, எம் மேரினை அவன் உடன் இது மேரியுடன் வரலாறு தந்த வல்லமை, உலகத் தமிழர் சாந்தன் அவர்களோடு ஜெயா சுகுமார், ஊர் போகும் மேகங்கள் இருவெட்டு, கதியால் அறக்கும் இருவெட்டு வானம் தொடும் தூரம், கருவேங்கை புயலென புகுந்தது தேசத்தின் புயல்கள் பாகம் நான்கில், காலமுன்னே களம் நோக்கி மற்றும் கலைஞர்களோடு வானம் தொடும் தூரம், தூரம் அதிகமில்லை பல குழுவினரோடு வேங்கைகளின் விடுதலை வேதங்கள், புதிய காற்று ஈழமண்ணில் எழுந்தது எஸ் சி சாந்தன் அவர்கள் திருமலை சந்திரனுடன் மணிமொழி, கரும்புலி மேயர் நிலவன் எழுதிய பாடல், மனமே மனமே கடற்கரும்புலிகள் விடுதலை மகுடம் சூடிய என்ற பாடல் சாந்தன் அவர்கள் நிரோஜனுடன் கடற்கரும்புலிகள் பாகம் எட்டு, விண்ணையாளும் சூரியனே என்ற பாடல் கேப்டன் இசையரசன் சேர்ந்து தீயில் எழும் தீரம், வீரப்படை வெகு வீரப்படை விடுதலை நெருப்புகளில், ஆனை இரவுக்கு சேலைகள் கட்டி திருமலை சந்திரன் அவர்களோடு சேர்ந்து ஆனை இரவு இருவட்டு, இடியா மலையா ஜெயா சுகுமார் தீயில் எழும் தீரம், ஈடு வைத்து ஈடு வைத்து நந்தலாலா சாந்தன் அவர்களோடு சேர்ந்து ஜெயா சுகுமார் ஆனை இரவு இருவட்டு, ஈழமண் எரிகின்ற போதிலே உடன் ஜெயா சுகுமார், மணிமொழி, தவமலர், நிரோஜன், திருமலை சந்திரன் கரும்புலிகள் இரண்டு இருவட்டு, உறவில் வேரில் உறவுகள் வேரில் ஜெயா சுகுமார், பின்சி, மணிமொழி. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த நிதர்சனம் ஒளிவீச்சு நூறாவது இதழுக்கான வாழ்த்து பாடலாகும். எதிரிகள் வாய் மௌனம் சாந்தன் அவர்கள் ஜெயா சுகுமாரோடு சேர்ந்து, எம்மை நினைத்து யாரும் சாந்தன் அவர்களோடு பார்வதி சிவபாதம் கரும்புலிகள் இருவட்டு, எரியும் நெருப்பில் சாந்தன் அவர்கள் தனுராஜோடு சேர்ந்து ஊர்க்குயில், ஏறுது பார்க்கொடி சாந்தனோடு ஷியாமலா சேர்ந்து பாடியது வேங்கைகளின் விடுதலை வேதங்கள் இருவட்டு, ஒரு லட்சம் சூரியன் சாந்தன் அவர்களோடு வசீகரன், பிரின்சி மற்றும் மணிமொழி விழி நிமிர்த்திய வீரம், கண்ணீர் மலை மண்ணில் சாந்தன் அவர்களோடு ஜெயா சுகுமார், வசீகரன், பார்வதி சிவபாதம், புவனா ரத்தினசிங்கம் இருவெட்டு வரும் வகை திரும்பும். தலைவரின் பிறந்த நாளுக்காக பாடப்பட்ட பாடல் இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரி பிப்ரவரி வெளியில் வந்த நிதர்சனம் ஒளிவீச்சு இடம்பெற்றது.
கரிகாலன் படையிது சாந்தன் அவர்களோடு மேயர் சிட்டு. கருவேங்கை ஆகிய காற்று சாந்தன் அவர்களோடு திருமலை சந்திரன் சந்திரமோகன் அனுராதபுரத்து அதிரடி. கல்லறையில் விளக்கேற்றி புவனாவுடன் சேர்ந்து. காலை விடுகின்றதடா ஜெய சுகுமார் திருமலை சந்திரன் சேர்ந்தது கரும்புலிகள் இரண்டு. காற்றில் கலந்த கடற்கரும்புலிகள் ஜெயா சுகுமார் கௌசி மற்றும் பிரின்சி சேர்ந்து இருவெட்டு கடற்கரும்புலிகள் பாகம் இரண்டு. குத்தாட்டம் போடடா என்ற பாடல் சாந்தன் அவர்களோடு சேர்ந்து சந்திரமோகன் கேப்டன் இசையரசன். சங்க முழங்கடா தமிழா மேயர் சிட்டு சேர்ந்து பூநகரி நாயகன். சின்ன சிறு ஊரு உடன் மணிமொழி ஆனையிறவு. சூரியதேவனின் வேர்களே மணிமொழி மற்றும் தியாகராஜாவுடன் சேர்ந்து. தந்தனா பாடலாம் நிரோஜன் சேர்ந்து அலைபாடும் பரணி. தமிழர் என்ற சொல்லிலே வசீகரன் சேர்ந்து முடிசூடும் தலைவாசல். தமிழர் தேசம் வசீகரன் மற்றும் சந்திரமோகன் சேர்ந்து விழித்திருப்போம் இருவெட்டு. தாயக மண்ணின் காவலராகி ஜெயா சுகுமார் சேர்ந்து கடற்கரும்புலிகள் பாகமிட்டு. தோளின் சுமைகளில் ஜெயா சுகுமார் இணைந்து வெஞ்சமரின் வரிகள். நிலவற்ற வானத்தில் ஜெயா சுகுமார் மற்றும் நிரோஜன் இணைந்து கடலில் காவியம் படைப்போம். நெருப்பாகி நெருப்பாகி என்ற பாடல் வசீகரன் சேர்ந்து கல்லறை தழுவும் காணங்கள். நெருப்பில் விளைந்த உடன் பார்வதி சிவபாதம். பாரில் தமிழன் படும் ஜெயா சுகுமார் நிரோஜன் சேர்ந்து கடலில் காவியம் படைப்போம். புதிய உதயம் ஒன்று எதிரில் ஜெயா சுகுமார் நிரோஜன் மற்றும் திருமலை சந்திரன் சேர்ந்து. புதிய வருடமே திருமலை சந்திரன் சந்திரமோகன் சீலன் மணிமொழி பிரின்சி சேர்ந்து. பூ மலர்ந்தது கொடியினில் ஷியாமளா சேர்ந்து இருவட்டு இந்த மணங்களின் சொந்த மண். மல்லிகை பூக்கள் சுகுமார் சேர்ந்து இன்னும் ஒரு நாடு திரைப்படத்திற்காக. முல்லைமண் எங்களின் ஜெயா சுகுமார் சேர்ந்து முல்லைப்போர் இருவட்டு. வட்டமதி முகப்பெண்ணே பிரின்சியுடன் சேர்ந்து வெல்லும் வரை செல்வோம். வருக எங்கள் மக்களே மேயருடன் மேயர் சிட்டு சேர்ந்து காற்று வெளி திரைப்படத்திற்காக. வாசலில் வீசிடும் பூங்காற்று தியாகராஜா மணிமொழி சேர்ந்தது. விடியும் விரைவில் தியாகராஜா அவருடன் சேர்ந்து. வெள்ளி நிலா விளக்கேற்றும் நேரம் மேயர் சிட்டு அவர்களோடு சேர்ந்து நெய்தல் உருவட்டு. மறக்க முடியாத அமரர் சாந்தன் அவருடைய நினைவு வணக்க நாளாகும்.